முகேஷ் அம்பானி மனைவிக்கு பிறந்த நாள்னா பரிசு வாங்கி கொடுப்பாரு. நம்ம வீட்டிலும் வாங்கி கொடுப்போம் மனைவிக்கு பிறந்த நாள், கல்யாண நாள்னா. அனில் அம்பானி வீட்லேயும் வாங்கி கொடுப்பாங்க, பில்கேட்ஸ் வீட்லேயும் வாங்கி கொடுப்பாங்க. அவங்க வசதிக்கு அவங்க வாங்கி கொடுப்பாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அனில் அம்பானி வந்து அவர் மனைவி பிறந்த நாளுக்கு ஒரு ஜெட் விமானம் வாங்கி கொடுத்தாராம். அது 400 கோடி ரூபாய் என்னமோ சொல்கிறாங்க. அது கொஞ்ச நாள் கழித்து முகேஷ் அம்பானி மனைவிக்கு பிறந்த நாள் வரும்போது அவர் ஒரு கப்பல் வாங்கி கொடுத்தாரு. அது 800 கோடி ரூபாய். இதெல்லாம் படிக்கிறோம் நம்ம. ஏன்னா அவங்க வீட்டுக்கு மின்சார கட்டணமே மாதத்துக்கு 1 கோடி ரூபா. மாதம் 1 கோடி ரூபாய் மின் கட்டணம் செலுத்தக்கூடிய வீட்டில் எப்படி இருக்கும்? மாதம் 1 கோடி ரூபாய், வேறு ஒன்றும் கிடையாது. அதான் மின்சார கட்டணம். அதிகமான மின் நுகர்வோர் லிஸ்ட்டில் அவர் வர்றதுனால அவங்களுக்கு மின் கட்டணத்தில் வந்து சலுகை வேறு கொடுத்துருக்காங்க. அது வேறு. அதிகமாக பயன்படுத்துகிறவங்களுக்கு சலுகை வேறு கொடுப்பாங்களாம். ஆனால் இருக்கட்டும், பணக்காரங்க இருக்கட்டும், நம்ம நாட்டில் பெரிய பணக்காரங்க இருக்காங்கிறது மகிழ்ச்சி தான். நம்மளும் வாங்கி கொடுக்கணும் இல்லையா? நம்ம வந்து இந்த பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வச்சா போதுன்னு பிறந்தநாள் அன்னைக்கு மனைவிக்கு கொஞ்சம் பூ வாங்கி கொடுத்தாலும் போதும், அவளுக்கு நல்ல ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் போதும், ஒரு புடவை வாங்கி கொடுத்தாலும் போதும், மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதுக்கு மேலே எதிர்பார்க்க மாட்டாங்க. நான் அம்பாசிடர் கார் வாங்கி தான் கேட்க போகிறாங்களா? அம்பாசிடர் கார் இல்லை இப்போ, இல்லை பென்ஸ் கார் வாங்கி தான் கேட்க போகிறாங்களா? நம்ம வசதி அவங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் விட மகிழ்ச்சியை கொடுப்பது தாங்க பெரிய பரிசு. நான் என் பிறந்த நாளுக்கு நான் மகிழ்ச்சியாக எப்படி இருப்பேன்னு என் மனைவிக்கு புரிந்தால் போதும். நமக்கு வயசே ஆகாது, இன்னும் ஒரு ரொம்ப வருஷம் உயிரோடு இருக்கலாம், இன்னும் பிறந்தநாள் கண்டுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி தான் அந்த அன்பைத்தானே கொடுக்கணும். உலகத்தில் விலை மதிப்பில்லாத பரிசு எது? அன்பு தான். அன்பை கொடுப்பதை விடவா நீங்கள் ஜெட்டு விமானம் வாங்கி கொடுத்தா கிடைக்க போகுது? அன்பு செய்யாததை வேற பொருள் செய்யாது. உலகத்தினுடைய வெளிப்பொருட்கள் இருக்கு பாருங்க, ஆடம்பர பொருட்கள், அதுவெல்லாம் மகிழ்ச்சியை தருமானால், தருமென்று முடிவு பண்ணிட்டா உலகத்தில் எல்லா பணக்காரனும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். எல்லா பணக்காரனும் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க, பிரச்சனையே இல்லை, நிம்மதியாக தூங்குறாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம் யாராவது. இல்லை. அப்படியானால் பணம் அதை தீர்மானிப்பதில்லை, அன்பு தீர்மானிக்கும். அன்பை பரிமாறிக்கொள்ள என் மீது அன்பு காட்ட ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அதை விட நான் தான் சார் பாக்கியசாலி. இதைத்தான் கொடுக்கணும் வீட்டில். மனைவிக்கு கணவன் கொடுக்க வேண்டிய பரிசு அன்பு, கணவனுக்கு மனைவி காட்ட வேண்டிய பரிசு அன்பு, கொடுக்க வேண்டிய பரிசு. அந்த அன்புக்கு மேலே காமிக்கிற போது அன்பு அளிப்புன்னு சொல்கிறோம். அன்பை காட்டுவதற்காக ஒரு பொருளை கொடுக்கிறோம், அன்பை காட்டுவதற்காக ஒரு பொருளை கொடுக்கிறோம், அது பேர் அன்பு அளிப்பு. ஆக அன்பு தான் கொடுக்கணும். அன்பை வைச்ச இடத்துல ஒரு பொருளை வைத்து காட்டுகிறோம், அதை வைத்து மதிக்க முடியாது. ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன் கல்யாணத்துக்கு போயிருக்கேன், அவனுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு நான் கொடுக்க கிஃப்ட் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என் அன்பை காட்டக்கூடிய பொருளாக அது அங்கே இருக்கிறது. ஆகையினால ஒரு சிறிய பேனா வாங்கி கொடுத்தா கூட என்னுடைய அன்பாக வைத்துக்கொள், எளிய பரிசாக வைத்துக்கொள் என்று சொல்லுகிறோம். அதை விட கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பரிசு என்னவென்று சொன்னால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பல முறை, தத்தம் ஆரோக்கியம். ஆரோக்கியமாக நான் என்னை வைத்துக்கொண்டால், ஆரோக்கியமாக அவள் தன்னை வைத்துக்கொண்டால், நாங்கள் ஒருவருக்கொருவர் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பரிசு அதுதான்.